வரணும் உம்முடைய சித்தம் நிறைவேறணும் செய்யப்படணும் திரும்ப சொல்லுங்க உம்முடைய நாமம் பரிசுத்தப்படணும் உம்முடைய ராஜ்யம் வரணும் உம்முடைய சித்தம் செய்யப்படணும் இப்போ என்ன கேள்வினா ஏங்க நான் ஜோம் பண்ண போனா அவருக்காக எதுங்க நான் ஜோம் பண்ணணும் உண்மையா இல்லையா ஏங்க எனக்கு என்ன தேவையோ அதை நான் சொல்லலாம்னு பார்த்தா ஆண்டு சொல்றாரு அப்படி இல்லையா நீ உம்முடைய ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம் வரணும் அவருடைய சித்தம் நடக்கணும் அவருடைய நாமம் பரிசுத்தப்படணும் அப்ப எனக்காக நான் ஜோம் பண்ணக்கூடாதா பண்ணக்கூடாது அதான் அதான் கருத்தங்க என்னன்னு கேட்டா உனக்காக நீ ஜெபம் பண்றதுக்கு வந்து ஆண்டவர் ஜெபத்தை வைக்கலப்பா தேவனுடைய சித்தம் நிறைவேறணும் ஜபிக்க தான் ஜெபம் என்னப்பா சார் அப்போ இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னா ஆமா ஒரு மனுஷன் வந்து ஜெபம் பண்றத ஆண்டவர் எதற்காக அந்த லாங்குவேஜ் கொடுத்திருக்காரு கனெக்ஷன் எதுக்கு வச்சிருக்காருன்னு கேட்டா எல்லாமே அவருடைய மகிமைக்காக அவருடைய சித்தத்துக்காகவே அவருடைய நோக்க நோக்கம் தான் நம்ம ஜெபம் பண்ணணும் கத்த சொல்றாரு இது நான் கொஞ்சமா விளக்கம் உங்களுக்கு புரியும் நீங்க பாருங்க நம்ம பொதுவா நம்ம வந்து நமக்காகவே வாழ்ந்து நம்ம பழகிட்டோம் நம்முடைய விருப்பத்தையே தேடி தேடி பழகிட்டோம் நம்முடைய நோக்கங்களையும் முதல்நிலைப்படுத்தி நம்ம பழகிட்டோம் அப்படிப்பட்டு பழ அப்படி பழகினவங்களுக்கு ஜபம் என்பது காட் சென்டர்ட் அப்படின்ற சொல்ற வார்த்தை வந்து சம்மட்டி அடிமாதிரிதான் இருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கும் என்ன இது அப்போ இது உண்முடைய சித்தம் நிறைவேறணும் உம்முடைய ராஜ்யம் வரணும் உம்முடைய நாம மகிமைப்படணும்னா படணும்னா அப்போ எனக்காக நான் என்ன ஜெபம் பண்றது கத்தரு கா கத்தருடைய சித்தம் நிறைவேறணும் ஜெபம் பண்றதா ஜபம் ஜெபம் சங்கீதக்காரன் தான் சங்கீதக்காரர் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் முதலாம் அமைச்சனத்தில் சொல்கிறாரு எங்களுக்கு அல்ல கர்த்தாவே எங்களுக்கு அல்ல உமது கிருபை நிமித்தமும் உங்களுடைய சத்தியத்து நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்படும் உடைய நாமத்திற்கும் உங்களுடைய நாமத்திற்கேவா சத்தமா சொல்லுங்க உங்களுடைய நாமத்திற்கே வேற எதுவுமே கிடையாது இது எங்களுக்காக கிடையாது எங்களுக்குன்னே கிடையாது எல்லாமே உடைய நாமத்திற்காக எப்படி ஜோமான் இயேசுவேன்னு கேட்டா பிறப்பா இப்படிதான் ஜோமான் அன்றுவரே உம்முடைய ராஜ்யம் வரணும் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படணும் உம்முடைய சித்தம் இந்த பூமியில நிறைவேறணும் அதுக்காக தான் நான் ஜோம் பண்றேன் இது எனக்காக இல்லை உமக்காக உமக்காக உம்முடைய பிரியத்தின்படி எல்லாம் நடக்கணும் அதற்காக ஜோம் பண்ண கத்த நம்ம கற்றுக் கொடுத்தார் இது ஒரு அற்புதமான ஒரு சத்தியம் நீங்க விளங்கிக் கொள்வீங்களா ஆச்சரியப்படுவீங்க எப்படி நம்ம சரியா ஜெபிக்கணும்னு சொல்லி பாருங்க அப்போ சொல்லி பவுல் இந்த தேவ சித்தத்தை பற்றியும் தேவனுக்கு பிரியமா இருக்கிறத பற்றியும் சொல்லும்பொழுது ஒன்று குறைந்த பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் அவர் சொல்லுகிறாரு நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யுங்கள் ஒன்று குறைந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று ஒன்று குறைந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்றே என்ன பண்ணணுமா செய்யணும் வேற எதுக்கும் செய்யாதீங்க கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கே செய் இன்னும் நீங்க ஒன்று குறைந்த ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிப்பீங்களா கிரையத்திற்கு கொல்லப்பட்டீர்களே ஆகையால் தேவனுக்கு ஸ்கிரீன்ல பண்ணுங்க ஆகையால் தேவனுக்கு உடையவைகள் ஆகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை என்ன செய்யுங்க அப்ப அவருக்கு புகழ்ச்சியா வாழுங்க அவர் சித்தத்தை செய்யுங்க அவருக்காக தான் செய்யுங்க என்ன பசு அப்ப என் உடம்பு நான் என்ன பண்றது ஆமா உங்க உடம்பு வந்து கிடையாது உங்க வாழ்க்கை உங்களுக்கு கிடையாது நீங்க உங்க ப்ராப்பர்ட்டியே கிடையாது இது கொஞ்சம் எத்தனை பேர் யோசிக்கீங்க தெரியல நூறாம் சங்கீதம் சொல்லுகிறது நாம் நம்முடையவர்கள் அல்ல நாம் அவருடைய மேய்ச்சலி நாடுகளா இருக்கிறோம் we are his we don't belong to ourselves ஏங்க நீங்க உங்களுடையவர்கள் சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க இருக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம் உங்களுடையதுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு ஏங்க நம்ம பிறக்கும் போது யாராவது நம்ம அப்ளை பண்ணா வந்தோம் பண்ண பெண்ணா பிறக்கணும் ஆனா பிறக்கணும்னு இல்லையே யார் கேட்டா நம்மட்ட நிறைய பெண்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு ஆனா பரந்துக்கணும் பஸ் அவனுக்கு என்ன மாதிரி ஜாலியாக இருக்கானுங்க எங்களை தான் அடக்க வைக்கிறாங்க இருக்கா இல்லையா யாரை கேட்டு நீங்கள் பிறந்தீங்க கர்த்தர் தீர்மானிச்சார் நீங்கள் பெண்ணாக பிறக்கணும்னு நீங்கள் ஆனா பிறக்கணும் கர்த்தர் தீர்மானிச்சார் அவ்வளோதான் நீங்கள் என்ன கலரில் பிறக்கணும் நீங்களாக நினைச்சிங்க என்ன முகம் இருக்கணும் உன் கண்ணு எப்படி இருக்கணும் தலை எப்படி இருக்கணும் மூக்கு எப்படி இருக்கணும் யாருக்கா தீர்மானிச்சா அப்பாவா அம்மாவா இல்லையே இல்லை கர்த்தர் நம்மை உண்டாக்கினார் நாம் நம்முடைய ஒரு அல்ல யோச பாருங்க நம்மை நம்ம உண்டாக்குனதுல நம்ம ஏதாவது ஒரு சின்ன பார்ட் நம்ம வந்து ஒரு சின்ன ஆலோசனை நடப்பா உங்கட்ட ஒரு ஏவனு கேக்குறப்பா எப்படி பாப்ற கணோ நீனு கேட்டாரா ஏன் கேக்கல தெரியுமா நம்ம நம்மளுடையவர்களே கிடையாது நாம் அவருடையவர்கள் அவருடைய மகிமைக்காகவே எல்லாவற்றையும் உண்டாக்கினார் இந்த பூமியில உள்ள ஒவ்வொன்றையும் அவருக்காக அவருடைய மகிமைக்காக உண்டாக்கிட்டார் இது நீங்க நல்லா விளங்கி கொள்ளணும் நிஜமா இல்ல கவிச்சு சொல்லுங்க நான் என்னுடையவன் அல்ல நான் கர்த்தருடையவன் இந்த சரீரம் யாருடையது அதனால தானே சங்கீதா பவுல் சொல்றாரு உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலை பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்தாவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்று அறியீர்களா இது உங்களுதே கிடையாது உங்க வாழ்க்கை உங்களுடையது கிடையாது இப்ப உதாரணமா உங்க கம்பெனில இருந்து ஒரு கார் கொடுக்குறாங்க அந்த காரை வந்து ஓட்டிட்டு வரணும் இத்தனை பேர் ட்ரிப் வரணும்னு கார் கையில் கிடைச்ச உடனே உங்க மாமனார்க்க ஊரை விட்டு கிளம்பிடுவீங்களா கிளம்புவீங்களா அப்படி கார் எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டா உங்க ஆபீஸ்ல பாராட்டு விழா வைப்பாங்களா என்ன கெட்டிக்காரம்பா ஆஃபீஸ்க்கே வராமல் கார் எடுத்துட்டு ஊரெல்லாம் சுற்றி வந்திருக்கேன் எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுனே அவ்வளோ உங்களுக்கு ஆயிரம் கொடுப்பான்னு சொல்லி கொடுப்பாங்களா திருப்பி வந்து என்ன கிடைக்காது வேலையே இருக்காது அவ்வளோதான் வண்டியை கொடுத்துட்டு போட வேண்டியதான் இல்லையா உங்க ஆஃபீஸ்ல வந்து ஒரு லேப்டாப் கொடுக்குறாங்க இதுக்காக அப்பா ரொம்ப நாளாக லேப்டாப்ல கேம் விளையாடணும்னு நினைச்சேன் கேம் லோட் பண்ண முடியுமா லாக் பண்ணி வச்சிருவாங்க இதுல இல்லையா அவங்களுடைய சாஃப்ட்வேர் மட்டும்தான் வேலை செய்யும் ஏன்னா இது ஒன்றுதே கிடையாது ஆனா ஸ்டைலா தூக்கிக்கலாம் பெரிய பந்தா பண்ணிக்கலாம் அப்பா நாங்க என்ன லேப்டாப் வச்சிருக்க தெரியுமா ஒன்னு கிடையாது அவங்க வேலையை செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன பண்ணிருக்காங்க இரவலா கொடுத்துருக்காங்க அவ்வளவுதான் அதுல யாருடைய விருப்பம் மட்டும்தான் செய்யணும் கம்பெனியுடைய விருப்பம் மட்டும்தான் செய்யணும் ஆண்டவர் சொல்றாரு நீயும் உன்னுடைய ஒன்று கிடையாது இந்த உடம்பு இருக்கு பாரு ஒன்னு கிடையாது யாருது இது என் ப்ராப்பர்ட்டி இது என் ப்ராப்பர்ட்டி ஸ்டிக்கர் ஓட்டி இருக்கு அங்கங்க தூக்கிட்டு சுத்திரா பனிஷ்மெண்ட் இருக்கு அதான் அப்போ என் ப்ராப்பர்ட்டியே இல்லாத என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழணும்னு கத்துற விரும்புறேன் என்ன ஜோம் பண்ணணும் ஆண்டவரு உங்களுடைய சித்தா நேர்வேறட்டும்ப்பா உங்களுடைய ராஜ்யம் வரட்டும்ப்பா உம்முடைய நாமம் பரிசுத்த பரட்ட ஆண்டவர் என்ன பத்தி கிடையாது எல்லாம் அவருடைய சுத்தம் அவருடைய விருப்பத்தின்படி வாழ்வதற்காக தான் நடப்பதற்காக தான் கத்தர் நம்ம ஒவ்வொருவரையும் உண்டாக்கி இருக்கிறார் நீங்கள் உங்களுடையவர்களே கிடையாது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க பிரேயர் பண்ண போகும்போது ஆண்டவர் அப்ப நான் ஏன் விருப்பத்தெல்லாம் சொல்லக்கூடாதா ஏன் உன்னுடைய விருப்பத்தெல்லாம் நான் தெரிவிக்க கூடாதா தேவையே இல்லை நீ கத்தோடைய சித்தத்துக்காக ஜோம் பண்ண அதான் அதுவே போதும் அதுவே அதிகம் தகுதி இல்லாத நம்மளெல்லாம் அவர் சித்தத்தை செய்ய வச்சிருக்காரு பாருங்க இதுவே பெரிய கிருபை ஹலோ லோயா அதனால அதுக்கு மட்டும் ஜோ பண்றதுதான் சிறந்த ஜபம் உம்முடைய ராஜ்யம் வரட்டும் உம்முடைய சுத்தம் நிறைவேறட்டும் அண்டு வரை உம்முடைய நாம என் மூலமா பரிசு பரட்டும் அண்டு வரை அதற்காக என்னை நீங்க பயன்படுத்துங்க எத ஜோம் பண்ணாலும் உம்முடைய சுத்தம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும்பா அதுக்காகவே அதுதான் ஜோம் பண்ணாரு ஜோம் பண்ணும்போது என்ன ஜோ பண்ணாரு இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கொடுமானால் நீங்கட்டும் ஆயிரம் என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் நடக்கட்டும் அடுவாரு இது எதுக்காக ஜோம் பண்ணார் தேவ சுத்தம் என்னன்னு தெரியாம இப்பதான் ஜோ பண்ணாரு இல்ல இல்ல எதற்காக ஜோம் பண்ணார்னா நம்ம ஒவ்வொருவருக்கும் மாதிரியை வைத்து விட்டு போகும்படி இயேசு ஜோம் பண்ணாரு அவருடைய அடிச்சுவடிகளை பின்பற்றும்படி நமக்கு மாதிரி வைத்தார் ஏன்னா பின்னாடி வருவாங்க எப்படி ஜோம் பண்ணும்னா இந்த பாத்திரம் நீங்கன்னா நல்லாதான் இருக்கும் ஆனா ஏன் சுத்தம் இல்ல யார் சுத்தம் உம்படி சுத்தம் இப்போ யோசிக்கிறீங்க அப்போ நான் சாப்பிடுறது நான் இவ்வளவு உடுத்துறது இவ்வளவு படிச்சது இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எதுவுமே எனக்கா கிடையாதா உனக்கு கிடையாது உனக்கே கிடையாது அது எதுவுமே உனக்கு கிடையாது எல்லாமே எதுக்குனா ஆண்டவருடைய சித்தத்தை செய்யறது அவ்வளவுதான் விஜயில் ஃபுல் காட்ஸ் அவ்வளவுதான் இத நம்ம தான் நிறைய வேலை தவறும் இப்ப கருத்தர் சொல்றாரு நீ ஜோம் பண்ணும்போது ஏன் சித்தம் நடக்கணும்னு ஜோமன் என்ன ஆண்டு என்ன ஆண்டு வாத்தம் செய்யறான் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் உம்முடைய ராஜ்யம் வரட்டும் உம்முடைய பிரிய நிறைவேறட்டும் ஏன்டவரையும் செய்றீங்க நான் ஏன் உம்முடைய சித்தம் மட்டும் செய்யணும் ஏன் தெரியுமா உனக்கு உயிரை கொடுத்ததே நான் தான் சம்பளம் கொடுக்கிறவர் இல்ல உயிரையே கொடுத்தா நமக்கு பலன் கொடுத்தது யாருங்க சத்துவம் கொடுத்த ஞானம் கொடுத்தது யாரு தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கறது யார் தேவன் நாம் அவரிலே நிற்கிறோம் அசைவாடுகிறோம் நடமாடுகிறோம் வாழுகிறோம் எல்லாம் அவர்களாலே வந்தது எல்லாம் உம்மிடத்துல இருந்து வந்தது கொஞ்சம் பாருங்க எவ்ரி திங் கேம் ஃப்ரம் காட் எவ்ரி திங் எவ்ரி நம்முடைய உருவம் இன்னது என்று அவர் அறிவார்னு போட்டிருக்கு நம்மை உருவாக்கினவர் அவர் நமக்கு ஜீவன் தந்தவர் அவர் நமக்கு ஞானம் கொடுத்தவர் அவர் இன்னைக்கு நம்ம பேசுறோம்னா அது கத்துற கிருபங்க இன்னைக்கு நடமாடுறோம்னா தேவ கிருப நான் இருப்பது தேவ கிருபையினாலேயே இருக்கிறேன் வாழ்றது நான் அவரே ஏஸ் சொன்னார் என்னால எல்லாமே உங்களால ஒண்ணுமே இப்போ கொஞ்சம் யோசிப்பாரு நீங்க எல்லாம் வருங்க ஒரு ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் குடுக்குறவனுக்கு பத்தாயிரம் சம்பளம் குடுக்கிறவங்களுக்கு நம்ம சித்தத்தை எல்லாம் உரம் கட்டிட்டு அவங்க சித்தத்தை செய்யும் அவங்க நோக்கத்தை நிறைவேற்றோம் அவங்க பிரியத்தை நிறைவேற்றோம் எங்க நமக்கு எல்லாவற்றையும் ஜீவன் உட்பட எல்லாவற்றையும் கொடுத்தவருக்கு அவர் சித்தத்தை செய்யணுமா செய்ய கூடாதா நம்ம சொல்லணும் மனப்பூர்வமா செய்ய செய்வாண்டவரே மனப்பூர்வமா செய்வேன் நீங்க என்ன சொல்றீங்களோ செய்வாண்டவர் உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறினா போதும்ப்பா இப்ப பாருங்க ஏசு ஜவம் பண்றது இப்போ உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் பரமண்டலங்களில் இருக்கிற கல்பிதாவே உம்முடைய நாமம் பரிசு எல்லாம் உம்முடைய உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருவதாக உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல ஏன் சித்தமே கிடையாது இதுல இதுல வந்து எனக்கு எனக்கு ஒரு பாத்திரமே எனக்கு வேண்டாம் ஆண்டு வரை எல்லாமே உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும் ஏன் எல்லாம் நீங்க தான் ஆரம்பிச்சீங்க நீங்க தான் நடத்துறீங்க நான் இருப்பது உமாலே இருக்கிறேன் ஆண்டு சொல்றேன் என்னவா ஏன் மகிமைக்கு சிருஷ்டித்தேன் உருவாக்கின படைச்சேன் இப்போ உங்களுக்கு புரியுதா நம்மளால அதிகபட்சம் என்ன பண்ண முடியாது கண்ணாடியில பாட்டு ஒண்ணு வருத்தப்படுக்கலாம் சந்தோஷப்படுக்கலாம் இவ்வளவுதான் மற்றபடி எதுவும் கேட்க முடியாது கேள்வி ஒண்ணும் கேட்க முடியாது ஏன் ஆண்டவர் உனக்கான உண்டாக்கல எனக்கா உண்டாக்கி வச்சிருக்கேன் அமைதியா போ ஆண்டவர் சொல்லுவாரு எனக்கான உண்டாக்கணும்பா உனக்கான உண்டாக்கல எனக்கா உண்டாக்கிட்டேன் எனக்கு எப்படி வேணுமோ அப்படி தான் உண்டாக்கிட்டேன் இது எப்படி இருக்குன்னா நம்ம வீட்டுல ஒருத்தர் வீடு கட்டுறோம் வீடு கட்டும்போது டைல்ஸ் போடுறதுக்கு மேஸ்திரியை கூப்பிடுறோம் கொண்டு வந்து ஒரு டைல்ஸ் கொடுத்து இதை ஒட்டுங்கண்ணா என்ன சார் இவ்வளவு சீப்பாங்க போட்டுருக்கீங்க ஏன்னா நீ வாங்கி போட போறியா என்ன கொடுத்தனோ நீ போடுப்பா கலர் நல்லாவே இல்லை சார் உனக்காக ஒட்ட சொல்ல எனக்காக தான் ஓட்டுறேன் வேலையை முடிச்சு எழுப்பி போ சொல்றமா இல்லையா பெயிண்ட் அடிக்க சொல்றேன் என்ன சார் இந்த கலர்ல அடிக்கிறீங்க நல்லா இருக்கா சார் அப்பா பெயிண்ட் என்னது வீடு என்னது கொடுக்க போற சம்பளம் என்னது அமைதி அடிச்சுட்டு என்ன பண்ணு நீ போ அதை நான் பார்த்துக்கிறேன் எனக்கு இதான் பிடிச்சிருக்கு இப்படிதான் நான் என்ன பண்ணுவேன் பெயிண்ட் அடிப்பேன் எதாவது பேச முடியுமாங்க அமைதி அடிச்சிட்டு இருக்கேன் ஒண்ணும் பண்ண முடியாது எதங்க கதவை எவ்வளவு பெருசா வச்சிருக்கீங்க அதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அது என் வீடு நான் போய் கட்டிக்கிறேன் எங்க இவ்வளவு மிலீசா ஜனல் வச்சிருக்கீங்க அது நான் பாத்துக்கிறப்ப நீ பாப்பா உனக்கு கூலிய வாங்கி நீ போ ஏதாவது கேட்க முடியுமா ஆண்டு சொல்றாரு ஒரு களிமண் வந்து கோயவனை பார்த்து என்ன ஆண்டு ஜாடி கூச்சா லைட்டா அப்படி பண்றீங்க கொஞ்சம் பெருசாக்குங்க சொல்ல முடியுமா அவன் இஷ்டத்துக்கு அவன் செய்வான் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்தா தான் சொல்லுவாரு நம்மள எப்படி வைக்கணும்னு ஆண்டு நினைச்சா அப்படி வச்சிருக்காரு நானே உருவாக்கின வார்த்தைகள்லாம் பாருங்களேன் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்தேன் உண்டா உருவாக்கின படைத்தேன் இதுல நமக்கு எந்த பாட்டுமே கிடையாது எல்லாரும் மொத்தமா அறுத்து எடுத்துருங்க எடுங்க இது ஏன் சரீரம் ஏன் அழகு ஏன் பிரஸ்தாபம் மொத்தமா அப்படி வெட்டி எடுத்துடணும் இதுல உனக்கும் யாருக்கும் இதுல என்ன இல்ல சம்மந்தமே இல்ல சம்மந்தமே இல்ல யாருமே நம்மள டிசைன் பண்ணல உம் யாரும் நம்மளை உருவா கத்தர் அதான் உருவாக்கினர் மோசிட்ட சொன்னாரு கூட யார் யாரு படிச்சேன் நான் தான் படிச்சேன் ஒரு கூட படிச்சேன் அது ஏன் இஷ்டம் நான் படிப்பேன் நான் தானே படித்தேன் அதை நான் பார்த்துக்கிறேன் நீ போகும் நீ என்ன கேள்வி கேட்கறது இட்ஸ் ஃபார் மீ இட்ஸ் ஃபார் மீ அது நீ யாருன்னு கேட்க முடியாது சிருஷ்டி வந்து சிருஷ்டிகரை பார்த்து ஏன் இப்படி படைத்தான்னு கேட்க முடியுமா கேட்க முடியாது அண்டர்ஸ்டாண்ட் த பவர் ஆஃப் காட் அவருடைய வல்லமை எவ்வளோ பெருசு தெரியுமா என்ன வேணாலும் செய்வாருங்க என்ன வேணாலும் செய்வார் கத்தர் சொல்றாரு நீ யார் தெரியுமா நான் உருவாக்கின நான் சிருஷ்டித்தேன் நான் உண்டாக்குனேன் என் மகிமைக்காக இதை நான் செய்தேன் யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா நானே என்ன உருவாக்கிட்டேன் பாஸ்டர் ஒருத்தர் சொல்ல முடியுமா நம்ம பெற்றோர் சொல்ல முடியுமா என் பிள்ளையை நான் தான் உண்டாக்குனே இட் வாஸ் சாய்ஸ் ஒண்ணுமே கிடையாது நாம இன்னைக்கு எப்படி இருக்கிறோன்னா அது தேவ திட்டத்தின்படி அவ்வளவுதான் அதுல சிலதெல்லாம் நமக்கு புரியாம இருக்கலாம் பிடிக்காம இருக்கலாம் நமக்கு முழுமா அறிஞர் அறிய முடியாம இருக்கலாம் சில பேர் கேட்கிறாங்களா எப்படி இந்த நல்ல கடவுள் எப்படி செய்தார் அது உனக்கு கேட்க முடியாதுப்பா செய்தவர் செய்தார் அது நீ அவர் அவருடைய முழு ஆதீனத்திற்கு அவருக்கு முழு அதிகாரம் அவர் கையில இருக்கு நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவர் கையில இருக்கு

கொடுத்ததெல்லாம் உமிடத்துல இருந்து வந்தது எத்தனை பேர் ஆமைன்னு சொல்வீங்க எத்தனை பேருக்கு பிறக்கும்போது பிஎஸ்சியோட பிறந்தீங்க கை தூங்க பார்ப்போம் பிறக்கும்போது டிகிரி செஃபியோடு தான் வந்தோம் சார் பிறக்கும்போது நாலு பாஷை பேசிட்டே வந்தேன் சரளமா இங்கிலீஷ் பேசிக்கிட்டே வந்தேன் குழந்தைங்க யாராவது இருக்கீங்க இல்லையா பிறக்கும்போது டிரஸ் கூட இல்ல இப்படிதான் பிறந்து வந்துருவோம் அந்த உலகத்துல இல்லையா ஆமாங்க நமக்கு ஒட்டுனதுன்னு என்ன இருக்கு சொல்லுங்க பாக்கும் ஒண்ணும் கிடையாது நத்தைங் எல்லாவற்றையும் கொடுத்தவர் கர்த்தர் எல்லாம் உம்மிடத்திலிருந்து வந்ததுன்னு சொல்றாரு தாவிது எல்லாம் எவ்ரி திங் மை விஸ்டம் மை நாலேஜ் மை சர்டிபிகேட் மை விஸ்டம் கவுன்சில் மை மணி மை பவர் மை அத்தாரிட்டி மை பொசிஷன் எவ்ரி திங் எவ்ரி திங் எவ்ரி திங் உலகத்துக்கு வரும்போது வெறுங்கையா வந்தோம் இங்க இருந்து போறோம் ஏன்னா எதை எடுத்துட்டு போறோமா ஏன் தெரியுமா கொண்டு கொண்டு போக முடியாது எதுவும் கொண்டு போக முடியாது எல்லாமே ஆண்டோட ப்ராப்பர்ட்டி அவ்வளவுதான் நீங்க எதையும் எடுத்து போக முடியாது பெரிய ஐஸ்வரனா கோடீஸ்வரனா இருக்கலாம் ஒன்றுமே கொண்டு போக முடியாது எல்லாத்தையும் வச்சு பாப்பா இதெல்லாம் என்னது வானமும் என்னது பூமி என்னது வெள்ளி என்னுடையது பொண்ணு எல்லாம் என்னது எல்லாம் வச்சுட்டு போன வேற ஆண்டு வேறு சிங்கிள் பை இமேஜின் யுவர் லைஃப் உங்க வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்க தேர் இஸ் நத்திங் தட் பிலாங்ஸ் டு யூ ஆல் வாட் யூ ஹேவ் பிலாங்ஸ் டு காட் எவ்ரி திங் எவ்ரி திங் இப்போ ஜோம் பண்ண போகிறோம் என்ன ஆண்டு வரையும் ஜோம் பண்ணுறது ஒழுங்காக எப்படி ஜோம் பண்ணு உம்முடைய சுத்தம் நடக்கட்டும்பா கொடுத்தது நீங்க உயிர் இருக்கிறது உமா உயிர் இல்லையா பலன் இருந்து உம்முடைய பலன் சத்துவம் இருக்கிறது உம்முடைய சத்துவம் ஞானம் யாருது உம்முடைய ஞானம் நடக்கிறது நடமாடுறது எல்லாம் தேவ கருப எல்லாம் தேவது நான் நிற்பது நான் இருப்பது தேவ கருபையினாலே அதனால எல்லாம் உம்முடைய ப்ராப்பர்ட்டி இது எல்லாம் உம்முடையது என் உடம்பு உம்முடையது என் ஜீவன் உம்முடையது எனக்கு கிடைச்சதெல்லாம் உம்முடையது எல்லாம் உம்மிடத்துல இருந்து வந்தது இதை விசுவாசிக்க ஒரு ஆமின்னு சொல்லுங்க பாஸ்டர் நீ தான் முதல் முறை யோசித்த பாஸ்டர் சொல்றவங்களா ஆமின்னு சொல்லுங்க நிறைய யோசிச்சிட்டீங்களோ ஒவ்வொரு நாள் இதை யோசிங்க எவ்ரி டே திங்க் அபவுட் திஸ் நத்திங் பிலாங்ஸ் டு மீ எவ்ரி திங் கேம் ஃப்ரம் காட் எல்லாமே கர்த்தரிடத்துல வந்தது மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தருக்குள்ளே தன்னை மேன்மை பாராட்டணும் எல்லாம் மகிமை துதி கனம் ஆராதனை எல்லாம் ஆண்டவருக்கு எவ்ரி திங் எவ்ரி திங் எல்லாம் அவற்றை பெற்றுட்டு நம்ம சித்தத்தை நிறைவேற்ற கூடாது ஆண்டவற்ற வாங்கிட்டு நம்ம அப்படி இல்லை எல்லாம் உம் இருந்து வந்துச்சுல எல்லாம் உமக்காகவே இருக்கட்டும் ஆண்டவரே நீங்க என்ன செய்ய விரும்புறீங்களோ செய்யுங்க அதான் ஜோமண்ண சொல்றாரு எப்படி ஜோம் பண்ண வரு கேட்டா உம்முடைய சித்தம் பரலோகத்தில் எப்படி நிறைவேறுதோ இந்த பூமியில் நிறைவேறட்டும்ப்பா